இந்தியர்களை பெரிய அளவு அமெரிக்கா அங்கேருந்து பிடிச்சி இங்கே அனுப்புறது இந்திய அரசாங்கத்தோட வெளியுறவு கொள்கையில மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர்கள் பேசுகிறார்கள், வெளிநாட்டிலையும் பேசிக்கிட்டு இருக்கார்கள். அது அப்படியா உண்மையா அப்படின்னு கேட்டா, இது இந்தியாவை மட்டும் குறி வச்சு செய்யக்கூடிய நடவடிக்கை இல்லை. ஒன்று. ரெண்டாவது அப்படிங்கிறது, இது ட்ரம்ப் வந்து வெறித்தனமா வெளியேற்றுறாரு. அமெரிக்கால இருந்து ஆட்களை வெளியேற்றுறது முழு மூச்சா ஒரு பெரிய ஆப்ரேஷனாவே கண்டக்ட் பண்றாரு. ஆனா வழக்கமாவே இந்த மாதிரி இல்லீகலான ஆட்களை பிடிச்சு அனுப்புறது அப்படிங்கிறது அமெரிக்கால இயல்பா நாள்தோறும் நடக்கக்கூடிய விஷயம்தான். வருடத்துக்கு இவ்வளவு பேரை பிடிச்சோம், இந்தந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சோம் அப்படிங்கிறது ஆன் ரெக்கார்டாவே ஆகிக்கிட்டே இருக்கும். எப்பயுமே இது ஒரு வரவு செலவு கணக்கு மாதிரியே தாக்கல் செய்வார்கள். அதே மாதிரி இந்தியாலையும் கடந்த 10 வருஷத்துக்கு மேலே எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு வருஷத்தும் ஒரு எண்ணிக்கையில அங்க சட்டவிரோதமா குடியேறினவர்களை பிடிச்சு இங்க அனுப்புறது அப்படிங்கிறது அன்றாட நடக்கக்கூடியது. அதைத்தான் இன்னைக்கு வெளியுறவுத்துறையும் 2009ல இருந்து வெளியில அனுப்பின ஆட்களோட டேட்டாவை தரேன், நீ வேணா வெரிஃபை பண்ணிக்க அப்படின்னு சொல்லி தூக்கி பார்லிமெண்ட்லேயே போட்டார்கள். அதனால இந்திய உறவு கெட்டு போச்சு அப்படின்னா 2009ல இருந்து 500, 600, 700 அப்படின்னு ஒவ்வொரு எண்ணிக்கையில அனுப்பிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்ப இந்திய உறவு இத்தனை வருஷமா கெட்டு போய் தான் கிடந்துச்சா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி சம்பவம் நடந்ததே வெளி உலகத்துக்கு தெரியாது. அதாவது இத்தனை பேர் அமெரிக்கால இருந்து பிடிச்சி கூப்பிட்டு வந்தாங்கன்னு அன்னைக்கு ஹெட்லைன்ஸ்ல போட்டிருப்பார்கள், இல்லாட்டி 10ஆம் பக்கத்துல 10ஆம் லைன்ல போட்டு விட்டு போயிருப்பார்கள். இல்ல சேட்டலைட் சேனலா இருந்தா எவனுமே நியூஸ் பக்கம் வராத டைம்ல இதை ஒரு நியூஸா தூக்கி போட்டு கடந்து போயிருப்பார்கள். அதனால இன்னைக்கு மட்டும் இல்லை, உலகம் பூரா இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அமெரிக்கால இருந்து இந்த மாதிரி பிடிச்சி இந்தியாவில கொண்டு வந்து விடுறதுங்கிறதும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுல வெளியுறவு கொள்கை தோத்து போச்சா, வரும் நாட்கள் இந்திய அமெரிக்க உறவு கிழிஞ்சு தொங்குதா அப்படின்னு கேட்டா இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன் அப்படின்னா இது வருஷ வருஷம் நடக்கக்கூடியதான், வருஷ வருஷம் இந்த மாதிரி ஆட்கள் வர்றதுதான். இதுல இந்தியா கண்டனம் தெரிவிக்கணும், கைவிலங்கு போட்டு வருது அப்படின்னா அது அடிப்படை உரிமை மறுக்கக்கூடாது. அவர்கள் சட்டவிரோதமா வந்தாலும் சரி, நாங்க திருப்பி ஏத்துக்க போறோம். ஏதோ ஒரு சூழ்நிலை வந்துட்டான், அதுக்குன்னு அடிப்படை உரிமை, அவனோட மெடிக்கல் வரும்போது ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் ஃபெசிலிட்டி கொடுக்கணும், அதே மாதிரி ஃபுட்டு, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி அடிப்படை வசதியை மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய 2012ல இந்திய அரசாங்கம் ஒரு கடுமை காட்டி அமெரிக்கா கிட்ட இருந்து அந்த விஷயத்தையும் பெற்றுக்கிட்டோம். பிடிச்சிட்டே கூட்டிட்டு வந்து விடுற, அதுக்குன்னு நடுவழியில டார்ச்சர்லாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி அடிப்படையை மறுக்கக்கூடாது அப்படின்னு செஞ்சு வச்சிருக்கோம். எப்ப 2012க்கு அப்புறம். அதுவரை தூங்கிட்டு இருந்தோமா அப்படின்னா தூங்கிட்டு தான் இருந்தோம் பல விஷயத்துல. இந்த விஷயத்துலையும் தூங்கிட்டு இருந்திருக்கோம்.
ஆனா இதெல்லாம் விட ஒரு பெரிய பிரச்சனையே இருந்துச்சு இந்திய அமெரிக்க உறவுகள்ல. என்ன அப்படின்னா, அதாவது நாள்தோறும் நடக்கிற பிரச்சனையெல்லாம் விட்டுருவோம். இப்ப அவனுங்க கூட்டிட்டு வரனால நம்ம கை இறங்கிருச்சு அப்படின்னு சொல்றதுலாம் விஷயமே கிடையாது. சும்மா திண்ணை பேச்சு மாதிரி வேணா உட்காந்து பேசிக்கலாம். இந்திய அமெரிக்கா உறவுகள்ல கடுமையான பிரச்சனை எப்ப இருந்துச்சு அப்படின்னா, இங்க இருந்து போகக்கூடிய VVIPகள், அதாவது எக்ஸ் பிரசிடென்டா இருந்தா கூட அவனுங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா சோதனை பண்ணுவார்கள். அதாவது இந்த மாதிரி டிப்ளமேட் சேனல்ல போகக்கூடிய ஆட்களுக்கு சோதனை அப்படிங்கிறது கிடையாது. அதுலயும் எக்ஸ் பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் இந்த மாதிரி கேட்டகிரியில உள்ளவர்களை சோதிக்க கூடாது. ஆனா அப்துல் கலாம் அவர்களை அமெரிக்கால சோதனை போட்டார்கள். நார்மலா சந்தேகப்பட்டு ஒரு பயணியை சோதிக்கிற மாதிரி எல்லா செக்லிஸ்டையும் பண்ணார்கள். அந்த போட்டோவே வெளியாச்சு. மிகப்பெரிய இஷ்யூவா பார்லிமெண்ட்ல அன்னைக்கு கிளப்பப்பட்டுச்சு. அன்னைக்கு உள்ள கவர்மெண்ட் தூங்கிட்டு இருந்துச்சு. விஷயம் ஃப்ளாஷ் ஆகி பெரிய அளவு வந்ததுக்கப்புறம் அமெரிக்கா கூட சண்டை போட்டது தான் அதுக்கு மேலே ஹைலைட். என்ன அப்படின்னா, இங்கே உள்ள தூதரக அதிகாரிகளோட சப்ளை செயினை கட் பண்ணார்கள். அதாவது இங்கே உள்ள தூதரக அதிகாரிகளுக்கு அங்கேருந்தே ஒயின் வரும், அங்கேருந்தே சில ப்ராடக்ட்டுகள் இந்த ஒயின் கூட ஜோடியாக வருமாட்டுக்கு, உணவு, சென்ட்டு இந்த மாதிரி இதுகளை கட் பண்ணார்கள். இதெல்லாம் கிடையாது அப்படின்னு. அதே மாதிரி அங்கே தூதரகத்துக்கு போட்டிருந்த டிவைடரெல்லாம் தூக்குனாங்க. இனிமேல் சிறப்பு சலுகை ஒன்றுமே கிடையாது பார்த்துக்க உனக்கு அப்படின்னாங்க. எல்லாமே இங்கே டெல்லிக்குள்ளே உட்கார்ந்துருக்க அந்த 10 பேரை மிரட்டுறியே, 10 பேருக்கு போகக்கூடிய சப்ளை செயினில் என்னை பிடுங்குறியே, ராஜதந்திர ரீதியில் ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தியா அப்படின்னு கேட்டால் அன்னைக்கு எடுக்கவே இல்லை. அப்பா வேணா அந்த ஏரியா கவுன்சிலர் அனுப்பி அவனோட வீட்டு கனெக்ஷனை எல்லாம் பிடுங்கி விட்டுருவா தம்பி அப்படின்னு கேள்வி கேட்ட மாதிரி தான் இருந்துச்சு வெளியுறவு கொள்கை. இன்னைக்கு அப்படி இருக்கா? அப்படிலாம் கிடையாது. இது உலகம் பூரா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, நமக்கும் நடக்குது. உண்மையை சொல்லப்போனால் அடுத்து நம்மளும் ஆரம்பிப்போம். அப்படி ஆரம்பிக்கும் போது சர்வதேச அழுத்தம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி ஏற்கனவே பல காலங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ பெரிய அளவு ஒரு ஆப்ரேஷனாக நடக்கிறனால ஒரு பூம் ஆகுது. அவர்கள் அவர்கள் நாட்டை காப்பாற்றிக்கவும் உள்ளூர் அரசியலில் மைலேஜ் எடுத்து அவங்க நாட்டை காப்பாற்றிக்க ட்ரம்ப் செய்கிறார். அதே மாதிரி நம்ம நாட்டை காப்பாற்றிக்க நம்மளும் அடுத்து இந்த மாதிரி வெளியேற்ற வேலையை விரட்டி செய்ய போகிறோம். அப்பையும் பிரச்சனை வெடிக்கும். என்ன ஒன்று, வெளியிலேருந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அண்ணன் அமெரிக்கா 1,00,000 NGOக்களை அடக்கி வச்சுட்டான். அப்போ உள்ளூர் மைலேஜ் மட்டும் வேலை செய்யும். அதை தவிர்க்க முடியாது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். வெளியிலேருந்து ஆட்கள் வந்து வெளியிலேருந்து விஷமத்தனமாக பண்ணாதான் அது எந்த நாடாக இருந்தாலும் நாசமாக போகும். சமீபத்தை நல்ல உதாரணம் உக்ரைன். அதனால திரும்ப திரும்ப ஆட்களை அனுப்புகிறாங்க ஆட்களை அனுப்புகிறாங்க அப்படின்னா இருக்கிறது 18,000 பேர். சில ஏஜென்சிகள் 20 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணிட்டார்கள். இவ்வளவு லட்சம் பேரோ இவ்வளோ ஆயிரம் பேரோ வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க 4 வருஷத்துக்கு. 4 வருஷமும் இதே நியூஸாக போட்டு இந்தியா சர்வதேச அரசியலில் விழுந்துருச்சு, இந்தியா சர்வதேச அரசியலில் விழுந்துருச்சுன்னு கத்திக்கிட்டே இருந்தால் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதில் ஒரு துளி கூட உண்மை இல்லை. நன்றி, வணக்கம்.